மகன் சொன்னா கேளு மகனே, இது வந்து நீ பிறக்கணுங்கிறது இப்ப போட்ட திட்டம் கிடையாது. ஆதாம் ஏவாள் பிறக்கும் போது அவங்க மூலமா நீ பிறக்கணும்னு சொல்லி அதுக்கடுத்து வழித்தோன்றல இறை இறைவாக்கினர் மூலமா முன்னறிவிச்சு, அது மட்டும் இல்ல மாதாட்ட போய் நான் வேற வானதூர் மூலமா முன்னறிவிச்சுட்டேன் நீ பிறக்க போறேன்னு. இந்த நேரத்துல இறை திட்டத்துல போய் இப்படி கை வைக்கிறிய?
அப்பா, நீங்க சொன்னது உண்மைதான். இந்த ரெண்டாயிரம் வருஷமா நான் பிறந்துட்டு தான் இருந்தேன். ஆனா இந்த நான் பிறக்கிறதுல என்ன பயன் இருக்குன்னு எனக்கு தெரியல. அதனால இந்த வருஷம் நான் பிறக்க மாட்டேன். இதுதான் என்னுடைய இறை திட்டம்.
சரி, உன்னோட தாய் வர சொல்றேன், நீ அவங்ககிட்ட பேசிக்கோ.
மகனே, நான் சொன்னதை கேட்டுதான் நீ கானாவூர் திருமணத்துல தண்ணீரை திராட்சரசமா மாத்தின. அதே போல இந்த வருஷமும் நீ கண்டிப்பா பிறக்கணும் எனக்காக.
அம்மா, நீங்க சொல்லிதான் நான் கானா ஊர் திருமணத்துல தண்ணியை திராட்சை ரசமா மாத்தினேன். அது உண்மைதான், நான் மறுக்கல. ஆனா இந்த வருஷம் மட்டும் நான் பிறக்கல, பிறக்கல, பிறக்கல. இதுதான் என்னுடைய திட்டம்.
ஓகே மகனே, மனசு சந்தேகமா சூசைட்.
ஓகே மகனே.
மகனே, உன்னை சின்ன வயசுல இருந்து அறிவுலையும் ஞானத்திலையும் உன்னை வளர்த்திருக்கேன். அதனால நான் நான் சொன்னா நீ கண்டிப்பா செய்யணும். நீ பிறந்தாதான் இந்த உலகத்துல உள்ள பல கோடி மக்களுக்கு மீட்பு கிடைக்கும். அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த வருஷம் நீ கண்டிப்பா பிறக்கணும்.
தந்தையே, நான் சின்ன வயசுல இருந்து என்னை பார்த்து பார்த்து வளர்த்து என்னை ஞானத்திலையும் அறிவிலையும் சிறந்து வழங்குற மாதிரி செஞ்சீங்க. அதே மாதிரிதான் நான் பிற்காலத்துல நல்லா பணி செஞ்சேன். ஆனா இந்த ஒரு வருஷம் மட்டும் என்னை கம்பல் பண்ணாதீங்க. நான் பிறக்க மாட்டேன், பிறக்க மாட்டேன்.
சரி, அப்புறம் உன் இஷ்டம்.
செவனேன்னு நான் பாட்டுக்கு பவுலுன்னு இருந்து அவ்வளோ கிறிஸ்தவனையும் கொன்னுட்டு இருந்தேன். என்னைய சவுலா மாத்தி சவுலா இருந்தேன். சவுலா இருந்து அவ்வளோ கிறிஸ்தவனையும் கொன்னுட்டு இருந்தேன். என்னைய போய் பவுலா மாத்தி இப்போ வந்து அவர் பிறக்க மாட்டேன்னு சொன்ன என்ன ஆண்டவரே நியாயம்?
பவுலடியாரே, நீங்க தமஸ்கு நகருக்கு போகும்போது இட வழியில நான் மறிச்சு உங்களை கிறிஸ்தவரா மாறி பணி செய்யறதுக்கு உங்களை பணி பணிச்சேன். ஆனா இந்த ஒரு வருஷம் மட்டும் நீங்க நல்லா மனம் மாறி நல்ல கிறிஸ்தவரா மாறினீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல வந்து நம்ம பெயரளவுக்கு மட்டும்தான் நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அதனால இந்த வருஷம் நான் பிறக்க மாட்டேன் பவுலடியாரே. இதுதான் என்னுடைய திட்டம்.
ஆண்டவரே ஆண்டவரே, நான் செவனேன்னு கடல்ல மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தேன். நீர் பாரு, டா ஒரு சாவியை வச்சுக்கோ, நீ திருச்சபையை போய் நீ வழி நடத்துன்னு சொல்லிட்டு ஒரு சாவியை கொடுத்துட்டீரு. இப்ப நான் நான் பிறக்க மாட்டேன் பிறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நான் என்ன செய்ய ஆண்டவரே?
பேதுருவே, உனக்கு பாறைங்கிற மாதிரி பேர் வச்சது நான் தான். உன்னைய திருச்சபையினுடைய முதல் திருத்தந்தையா மாற்றினது நான் தான்.
ஆமா ஆமா,
ஆனா திருச்சபை முந்தைய காலத்துல இருந்த மாதிரியே இப்பவும் நல்லபடியா நடந்துட்டு வருதா? அது கேள்விக்குறிதான். அதனால
கண்டிப்பா நடந்து வருது ஆண்டவரே.
அதனால இந்த வருஷம் மட்டும் நான் பிறக்க மாட்டேன். இந்த வருஷம் என்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்னு நான் பார்க்க போறேன். இதுதான் என்னுடைய திட்டம், ஏற்றுக்கொள்ளும்.
இருந்தாலும் நீங்க இப்படி சொல்லக்கூடாது.
பேதுருவே, நீ என்னை அன்பு செய்கிறாயா?
ஆண்டவரே, உங்களை தான் அன்பு செய்கிற ஆண்டவரே.
பேதுருவே, நீ என்னை முழுமையாக அன்பு செய்கிறாயா?
ஆண்டவரே, முழுமையா தான் ஆண்டவரே அன்பு செய்கிறான்.
பேதுருவே, கோபப்படாதையும், நீங்க முழுமையா உண்மையா என்னை அன்பு செய்கிறீங்களா?
ஆண்டவரே, உங்களை தான் முழுமையா உங்களைத்தான் அன்பு செய்கிறேன், வேற யாரையும் அன்பு செய்யல.
அப்ப இதுதான் என்னுடைய திட்டம், இதை கேட்டுட்டு நடும்.
பேதுரு, இருந்தாலும் நீர் இப்படி சொல்லக்கூடாது ஆண்டவர்.
அப்பாலே போ சாத்தானே.
ஓகே,
மகனே, நாங்க விண்ணோலத்துல எல்லாரும் பேசி பார்த்துட்டோம், நீ கேட்கறாப்புல இல்ல. சரி, உன் பிறப்ப எதிர்பார்த்துட்டு இருக்க பல கோடி மக்கள்ல அவங்கள பிரதிநிதியா வந்து யாராவது கேட்டா நீ மனசு மாறுவியா?
சரி, என்னதான் நடக்குன்னு பார்ப்போம். என்னுடைய பிறப்பு என்ன பயன் அளிக்குதுன்னு கீழே இறங்கி போய் பார்ப்போம்.
சரி பேதுரு, நீங்க உங்க திருச்சபையில போய் கொஞ்சம் மக்களை கூட்டுவாங்க. அவங்க அவங்க அவங்களுக்கு கிறிஸ்து பிறப்பு என்ன பதில் கொடுக்குன்னு சொல்லி அவங்க சொல்றதன் மூலமா என் மகன் மனசு மாறுறாரான்னு பார்ப்போம். இப்ப உடனே போய் கூட்டுவாங்க.
அந்த கூட்டு வரேன்.
என்ன பூலோகத்துல எல்லாம் ரெடியா இருக்குன்னு சொன்னாங்க, யாரையும் காணோம்.
தலைவர் வாழ்க.
ஏ, கூட்டம் நிறைய இருக்கு.
தலைவர் தலைவர்
யாரும் பயப்படாதீங்க, ஆண்டவர் கண்டிப்பா பிறப்பாரு. மேல இடத்துல போய் பேசிட்டு இருந்தாச்சு, ஆண்டவர் கண்டிப்பா இந்த வட்டம் பிறந்தே ஆவாரு.
ஆடியன்ஸ் வந்தா இருக்காங்க.
ஏ, யாரும் பயப்படாதீங்க, ஆண்டவர் கண்டிப்பா பிறப்பாரு.
ஆ சிஸ்டர்
தோசம் காணலையா?
சிஸ்டர் ஆ சிஸ்டர் இந்த பார்த்துட்டு சிஸ்டர் இந்த வாரம்.
அரசியல்வாதி மாதிரி இருக்கிற கூட அடியாட்களை வேற கூட்டு வந்திருக்க, என்ன விஷயம்?
அடியாளுக்கெல்லாம் கிடையாது, அவங்க என்னோட பக்தர்கள், அப்படிதான் இருப்பாங்க.
சரி, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
ஆண்டவரே, இந்த வருஷம் நீங்க எப்படியாவது பிறக்கணும். நீங்க பிறந்தா தான் நான் வருஷத்தை நீங்க பிறக்கிற ஒரு நீங்க பிறக்க வருஷத்துல ஒரு தடவை தான் நான் கோயிலுக்கு வருவேன். அந்த ஒரு நாள்லயே வந்து நிறைய பேருக்கு நிறைய செய்வேன். அது இனிப்பு கொடுப்பேன். ஆ ஆ அதாவது கட் அவுட் வச்சிருவேன். நான் கொடுக்குற இனிப்பையும் இனிப்பு கொடுக்குறத போட்டோ எடுப்பேன். அதை போய் கட் அவுட்டை பெருசா ஒட்டுவேன். எனக்கு எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. நான் அரசியல்வாதி.
சரி, ஓட்டு போடுறதுக்காக தான் நான் பிறக்கணும்னு நீ ஆசைப்படுறியா?
ஆமா, அதனாலதான் சொல்லுவேன் ஆண்டவரே, எப்படியாவது பிறந்துங்க.
சரி, எல்லாரும் ஓட்டு போட்டு நீ ஆட்சியை பிடிச்சாச்சு. ஆட்சியில வந்ததுக்கு அப்புறம் நீ என்ன செய்வ மக்களுக்கு?
ஆண்- ஆண்டவரே, ஆட்சி பிடிக்க பெருசு கிடையாது. ஆயிரம் ரெண்டாயிரம் உங்களுக்கு கொடுத்தா தான் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இந்த வருஷம் வேணா ஆ சேர்த்து ஐநூறு ரூபா கொடுத்துருவோம்.
ஒரு ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுத்துருவோம்.
நீ சொன்னது கரெக்ட்.
இப்படிப்பட்ட சுயநலவாதியான அரசியல்வாதிகள் இருக்கிற வரைக்கும் நான் மாட்டேன் மாட்டேன் பிறக்க மாட்டேன். நீங்க போகலாம்.
அப்ப ஆண்டவர் எங்க தலைவர் பேச கேட்க மாட்டீங்க.
யார் யார் தலைவர்? தலைவருக்கெல்லாம் தலைவர் நான் தான். நீங்க போகலாம்.
ஏய் நீங்க வேறடா, வாங்க. கட்சி தாவெல்லாம் இருக்கக்கூடாது, வாங்க போவோம்.
பிறக்கணும் பிறக்கணும் ஆண்டவரே பிறக்கணும். பிறந்தாதான் நான் குடிக்க முடியும். ஆண்டவரே நீர் பிறக்கணும், அப்பனா தான் நான் நல்லா குடிக்க முடியும்.
என்னையா இவன் ஆடிக்கிட்டே வாரான், தெளிவா சொல்லியா?
ஆண்டவரே நல்லா தெளிவா கேட்டுக்கோங்க, தெளிவா பேசுறேன். நீங்க பிறந்தா மட்டும்தான் நான் நல்லா குடிக்க முடியும். நான் தான் இந்த நாட்டோட சிறந்த குடிமகன்.
புரியலையே,
அதாவது இந்த நாடு வந்து ஏழை தாயின் மகன் கையில இருக்கு. அந்த நாடு ஏழையா இருக்கு. நான் குடிச்சு நாட்டுக்கு பணம் கொடுக்கிறேன். அந்த பணத்துலதான் எல்லாரும் சம்பளம் கொடுக்கறாங்க.
இன்னும் விளங்கலையே, தெளிவா சொல்லுப்பா.
ஆண்டவரே, என் குடி பணத்தை வச்சுதான் இந்த நாடு செயல்படுது. அதனால நீங்க பிறக்கணும், நான் குடிக்கணும்.
சரி, நான் பிறந்தா நீ என்ன செய்வ?
ஆண்டவரே, சாதாரண நாட்கள்ல இருநூறு ரூபாய் தான் குடிப்பேன். நீங்க பிறக்கிற அன்னைக்கு என் பொண்டாட்டிட்ட போய் கேட்டா எவ்வளோ நாளும் கொடுப்பா, நானூறு ரூபாய் குடிப்பேன். கவர்மெண்ட்டுக்கு இருநூறு ரூபாய் அதிகமா கொடுக்குறேன்.
என்னப்பா, நான் பிறந்தா நீ சந்தோஷமா இருப்பேன்னு பார்த்தா அன்னைக்கும் குடிச்சிட்டு போய் குடும்பத்துல சண்டையும் சச்சரமா இருந்தேன்னா?
ஆண்டவரே மகிழ்ச்சி தான் குடிக்கிறேன்.
இப்படிப்பட்ட குடிகாரர்கள் இருக்கிற வரைக்கும் நான் இந்த மண்ணுலகில பிறக்கவே மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். நீங்க போகலாம்.
ஆண்டவரே ஒரு பெக்கு போட்டு போமா?
ஆண்டவரே, நான் பேக்கரி கடைக்காரன். நீங்க பிறக்கிற அன்னைக்கு, அந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மட்டும்தான் நான் என்ன முதல் போட்டாலும் எல்லாரும் வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த கேக்கை எல்லாருமே வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்க பிறக்கலன்னா எப்படி எங்களுக்கு எனக்கு முதல் நடக்கும், லாபம் கிடைக்கும்?
இப்போ நான் பிறந்தா நீ எல்லா கேக்கையும் வித்துருவேன்னு சொல்ற, லாபம் கிடைக்கும்னு சொல்ற. அந்த லாபத்தை வச்சு நீ என்ன செய்வ?
எதுக்கு என்ன செய்யணும்? எனக்கு லாபமா ஆண்டவரே? நான் தான் முதல் போட்டேன், எனக்கு கிடைக்கு, எனக்கு போதாது.
ரோட்டோரத்துல இருக்கிற ஏழைகளுக்கும் இல்ல யாரும் இல்லாத அனாதைகளுக்கும் போய் கொடுக்க மாட்டியா?
நான் எதுக்கு ஆண்டவரை கொடுக்கணும்? அது ஏன் முதல்?
இப்படிப்பட்ட சுயநலவாதியான நபர்கள் இருக்கிற வரைக்கும் நான் பிறக்க மாட்டேன் பிறக்க மாட்டேன். நீங்க போகலாம்.
ஹாய் ஆண்டவரே, என்னை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
உன்னையே தெரிஞ்சிருக்கிறதுக்கு நான் எனக்கு எப்படா தெரியும் உன்னைய?
என்ன ஆண்டவரே நீங்க, நான் தான் இந்த ஊர்லயே பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்திட்டு இருக்கேன், என்னையே தெரியாதா உங்களுக்கு?
தெரியலையே.
சரி, தெரியுதோ தெரியலையோ அது ரெண்டாவது வச்சுக்கோங்க. இந்த வருஷம் நீங்க கண்டிப்பா பிறக்கணும் ஆண்டவரே.
சரி, நான் பிறந்தா உனக்கு என்ன பயன்?
ஆண்டவரே, நான் வந்து இந்த ஊசி பாசி அது மாதிரிலாம் கிடையாது. வளையல், கவரிங் செயின், குடில் செட்டு, இப்படி என் கடை சின்னதா வச்சேன் பாத்துக்கோங்க. உங்களோட பிறப்பை வச்சு எல்லா பொம்பளைங்களும் என் கடையில தான் வந்து கவரிங் செயின் வாங்குவாங்க.
சரி.
இப்ப எல்லா ஆண்களும் வந்து அவங்க வீட்டுல குடில் போடணும்னு சொல்லிட்டு எல்லா குடில் செட்டு வாங்குவாங்க, சீரியல் லைட் வாங்குவாங்க, ஸ்டார் வாங்குவாங்க. அப்போ அதன் மூலம் தான் நான் வந்து இப்போ இப்போ இவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கேன். அதனால நீங்க பிறந்தே ஆகணும் ஆண்டவரே.
ஐயோ, நான் பிறந்தது சின்ன மாடடை குடியில பிறந்தப்பா. அதை அந்த பிரம்மாண்டமா குடியில வித்து லாபம் சம்பாதிச்சுட்டு இருக்கியே, அதை வச்சு நீ என்ன செய்வ? அதை வச்சு யாருக்காவது ஹெல்ப் பண்ணுவியா?
ஆண்டவரே, நான் முதல் போட்டிருக்கேன், என்னை நம்பி என் குடும்பம் இருக்கு, அப்புறம் எதுக்கு நான் அடுத்தவங்களுக்கு செய்யணும்?
என்னப்பா இவ்வளவு சுயநலமா இருக்கிற, பிறகு எதுக்கு நான் பிறக்கணும்?
ஆண்டவரே, சுயநலமாலாம் இல்ல ஆண்டவரே, நீங்க கண்டிப்பா பிறக்கணும் ஆண்டவரே. அப்படின்னாதான் என் குடும்பம் இன்னும் வளரும்.
இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கிற வரைக்கும் நான் பிறக்கவே மாட்டேன், பிறக்கவே மாட்டேன். நீங்க போகலாம்.
இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறப்பார், அதை நான் கேட்டுக்கொண்டு வருவேன்.
இந்த அளவுக்கு சவுண்டா பாடிட்டு இருக்கீங்களா, நீங்களாம் யாரப்பா?
ஆண்டவரே, நான் தான் இந்த மறை மாவட்டத்தோட பாடகர் குழு தலைவர். ஆண்டவரே, கிறிஸ்துமஸுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நாங்க கிறிஸ்துமஸுக்கு பாட்டு பழகுறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு பழகிருக்கோம் ஆண்டவரே. அதனால இந்த வருஷம் நீங்க கண்டிப்பா ப- பிறந்தே ஆகணும். அது மட்டும் இல்ல ஆண்டவரே,
அதனால அதனால மட்டும்தான் நான் பிறக்கணுமா?
அது மட்டும் இல்ல ஆண்டவரே, இந்த வருஷம் கிறிஸ்துமஸோட நாங்க எல்லாம் குரூப் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். அதுக்காக கண்டிப்பா நீங்க இந்த வருஷம் பிறந்தே ஆகணும்.
என்னப்பா நீங்க ஆஹ் நீங்க பாடும்போது எனக்கே எப்படி இருக்கும் தெரியுமா? கீபோர்டு போடுறவர் என்னன்னா தன்னோட சவுண்டு தான் அதிகமா கேட்கணும்னு சொல்லிட்டு வால்யூம் பட்டனை அதிகமா வச்சிடுறாரு. அதுக்கு மேலேயும் நான் அதிகமா பாடுவேன்னு சொல்லிட்டு நீங்க அளவுக்கு அதிகமா கத்தி பாடுறீங்க. பூசைக்கு இடையில எந்திரிச்சு ஓடிடலாமான்னு தோணும்.
உங்களை கூப்பிடணும்ல ஆண்டவர்.
இது மட்டும் இல்ல, சரி பூசை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆஹ் நீ நல்லா பாடின, நீ நல்லா பாடலன்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு பார்த்தா என் ட்ரெஸ் நல்லா இருக்கு, உன் ட்ரெஸ் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ஆஹ் பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வரும் பாருங்க ஒரு கோபம்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்து துணியில சொல்ல வேண்டாமா?
ஆமா ஆண்டவரே.
இந்த மாதிரியான நபர்கள் ஆஹ் இருக்கிற வரைக்கும் நான் அந்த உலகத்துல பிறக்க மாட்டேன், பிறக்க மாட்டேன். நீங்க போகலாம்.
ஆண்டவரே.
என்னப்பா நீங்க ரொம்ப ஏழையா தெரியுற மாதிரி இருக்க, யாரு நீங்களாம்?
ஆமா ஆண்டவரே, இவர்தான் அந்த கோயிலுக்கு முன்னாடி இருந்து பிச்சை எடுக்கிறவர்.
ஆண்டவரே, உ- உங்க புண்ணியத்துலதான் ஆண்டவரே நீர் பிறந்தரா வச்சுக்கோருமே. நாங்க உட்காந்துக்கிட்டு நாங்க உட்காந்துட்டா வச்சுக்கோங்களேன், கோயிலுக்கு வரவங்க எல்லாரும் பத்து ரூபா இருபது ரூபான்னு போடுவோம். நீங்க இதையும் சோதிக்க ஆண்டவரே.
ஓ அப்படியா? நான் பிறக்கிற அன்னைக்கும் நான் பிறக்கிற அன்னைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்றதுக்கு நபர்கள் இருக்கிறாங்களா?
ஆமா ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, இருக்காங்க ஆண்டவரே. நீர் பிறந்தா ஹெல்ப் பண்றதுக்கு ஆண்டவர் இருக்காங்க ஆண்டவரே.
சரி, நீங்க யாருப்பா?
ஆண்டவரே, நான் ஒரு அனாதை இல்லத்துல வாழ்றேன் ஆண்டவரே. நான் பிறந்ததுமே எங்க அப்பா அம்மா தூக்கி போட்டு போயிட்டாங்க.
சரி
என்னை யாரோ தெரியாத ஒருத்தர் தான் அனாதை இல்லத்துல சேர்த்தாங்க. நான் அந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் யாராவது என்னை பார்க்க வருவாங்க. அது நிறைய பேர் வருவாங்க, புது ட்ரெஸ் கொண்டு வருவாங்க, இனிப்புகள் நிறைய கொண்டு வருவாங்க. நீங்க பிறக்கணும்னா அதுவும் நடக்காது, எனக்கு புது ட்ரெஸ் கிடைக்காது, ஒண்ணுமே கிடைக்காது ஆண்டவரே. அதனால நீங்க பிறக்கணும் ஆண்டவரே.
சரி சரி, நான் பிறக்கிறதுனால இந்த பிச்சைக்காரனும் பயனடைகிறான், இந்த அனாதை இல்லத்துல இருக்கிறவரையும் பார்க்கறதுக்கு சில நபர்கள் போறாங்க. ஸோ இந்த மாதிரியான நல்ல உள்ளங்கள் இருக்கிற வரைக்கும் நான் பிறக்கிறேன். இந்த வருஷமும் நான் பிறப்பேன். கிறிஸ்மஸ்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, பகிர்வு தான். நம்மளுடைய ஆணவத்தை பகிர்றது கிடையாது, நம்மளுடைய சுயநலத்தை பகிர்றது கிடையாது. மாறாக நம்மிடம் இருக்கிற அன்பை பகிரணும். யாராவது தேவையில இருந்தாங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறத மற்றவர்களுக்கு பகிரணும். இதுதான் கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸ் செய்தி ஆஹ், இதுதான்.
நன்றி.
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.